Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை அப்போஸ்தலர் 2:33. அவர் தேவனுடைய வலது கரத்திலே உயர்த்தப்பட்டு பிதா அருளின வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்போது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து என்பவரை கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். ஆனால் கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு தெரியாது. பிதாவானவரால் அனுப்பப்பட்டவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் தேவனுடைய வலது கரத்திலே உயர்த்தப்பட்டு பிதா அருளின வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்போது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார் என்று பார்க்கிறோம். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் உண்மையா இருக்குமா? இதெல்லாம் நடந்திருக்குமா என்ற கேள்விகளோடும் குழப்பங்களோடும் இருப்பீர்கள். நீங்கள் வேத வசனங்களை படித்துவிட்டு அதை தியானம் செய்யாமல் அப்படியே விட்டு விடுவீர்கள். நீங்கள் ஒரு வசனம் படித்தாலும் கூட அதை தியானம் பண்ண வேண்டும். அப்போதுதான் அதிலுள்ள அர்த்தங்களும் அதில் இருக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கு பார்த்தீர்களானால், நான் 10 முறை வேதத்தை முடித்து விட்டேன், 20 முறை வேதத்தை முடித்து விட்டேன் என்று சொல்வார்கள். அநேக முறை முடித்தாலும் அதனுடைய அர்த்தங்களை தெரியாமல் படித்தால் படிப்பதில் பிரயோஜனமில்லை. ஒரு வசனம்தான், ஆனால் அதை தியானம் பண்ணினால் 1000 அர்த்தங்கள் உள்ளது. அந்நாட்களில் தேவன் தம்முடைய ஜனங்களோடிருந்து எல்லாவற்றையும் காண்பித்தார். இந்நாட்களில் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் செயல்களை நாம் படித்து அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது அதனுடைய அர்த்தத்தை புரிந்தருளுவார். ஆமேன்.